This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இந்த ஆப்பில் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். தங்கம் விசஸ் பங்கு சந்தை விசஸ் ரியல் எஸ்டேட். இந்தாண்டு அதிக லாபத்தை அள்ளி கொடுத்தது எது தெரியுமா? நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வைத்தாலும் அதை சரியான முறையில் முதலீடு செய்ய வேண்டியது முக்கியம். இல்லை என்றால் பணவீக்க காரணமாக நமது பணத்தின் மதிப்பு தொடர்ந்து குறையும். ஒருவேளை நீங்கள் இந்தாண்டு தொடக்கத்தில் பங்கு சந்தை, கடன் பத்திரம், தங்கம் மற்றும் ரியல் எஸ்டேட்டில் ஒரு லட்சம் முதலீடு செய்திருந்தால் இப்பொழுது அது என்னவாக இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த காலத்தில் விலைவாசி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதாவது ஓரிரண்டு ஆண்டுக்கு முன்பு உங்கள் வீட்டில் மளிகை பொருட்களுக்கு நாலாயிரம் போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அது பத்தாமல் போகும். இதற்கு காரணம் விலைவாசி தான். விலைவாசி தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் நாம் சரியான துறையில் முதலீடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பணவீக்கத்தை தாண்டி நமது செல்வம் அதிகரிக்கும். முதலீடு செய்யாமல் வெறுமன வங்கியில் பணத்தை சேர்த்து மட்டும் வைத்தால் அது நமக்கு பெரிய அளவில் பணத்தை தராது. முதலீடு செய்யாமல் எல்லாம் ஓகே, ஆனால் எதில் முதலீடு செய்வது என்ற கேள்வி உங்களுக்கு வரும். அதற்கான பதிலை நாம் பார்க்கலாம். பொதுவாக நான்கு வகையான முதலீடுகள் உள்ளன. அதில் இந்தியாவில் ரொம்பவே பிரபலமானது என்றால் அது ரியல் எஸ்டேட் தான். நிலத்தில் பணத்தை போட்டால் பத்திரமாக இருக்கும் என பலரும் நாம் சொல்லி கேட்டிருப்போம். இதனால் பலரும் கடன் வாங்கி வீடு நிலம் வாங்குவதை பார்த்திருப்போம். அடுத்து தங்கம். நாட்டின் அனைவருமே முதலில் சேர்ப்பது தங்கத்தை தான். சேமிப்பு என்பது தாண்டி கலாச்சார ரீதியாகவும் தங்கத்திற்கு நமக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இதனால் பலரும் தங்கத்தில் ஆர்வமாக முதலீடு செய்வார்கள். இந்த இரண்டிற்கும் பிறகு பங்கு சந்தையிலும் ஓரளவுக்கு மக்கள் முதலீடு செய்ய தொடங்கியுள்ளனர். இருப்பினும் பலருக்கும் பங்கு சந்தை என்றால் என்ன, அவை எப்படி இயங்கும் என்பது புரியாத புதிராக இருப்பதால் இன்னும் மக்கள் பலர் இந்த பக்கம் வராமல் இருக்கிறார்கள். இது தவிர கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யும் ஆப்ஷனும் நமக்கு இருக்கிறது. இப்படி நான்கு வகையான முதலீடுகள் பிரதானமாக உள்ளன. எதில் லாபம் அதிகம்? சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்தாண்டு தொடக்கத்தில் நீங்கள் ஒரு லட்சம் ரூபாயை முதலீடு செய்திருந்தால் இதில் எது நமக்கு அதிக லாபம் கொடுத்து இருக்கும், எது குறைவான லாபத்தை கொடுத்து இருக்கும் என்பது குறித்து நாம் பார்க்கலாம்.
இதில் நமக்கு கிடைத்துள்ள சில முடிவுகள் அதிர்ச்சி தருவதாகவே இருக்கிறது. அதாவது இதில் அதிக லாபம் கொடுத்துள்ளது என்னவோ பங்கு சந்தைதான். நீங்கள் இந்தாண்டு தொடக்கத்தில் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு லட்சம் ரூபாயை முதலீடு செய்திருந்தால் இப்பொழுது அது ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறாக இருந்து இருக்கும். பங்கு சந்தையில் அதிக லாபம் கொடுக்கிறது என்றாலும் உங்களின் அனைத்து சேமிப்பையும் இதில் ஒரே அடியாக முதலீடு செய்யக்கூடாது என்பதே வல்லுநர்களின் கருத்தாகும். தங்கம் பங்கு சந்தைக்கு பிறகு அதிக லாபம் கொடுத்துள்ளது தங்கம்தான். இந்த ஆண்டு தொடக்கத்தில் நீங்கள் தங்கத்தில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருந்தால் அது இப்பொழுது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுநூறாக இருக்கும். அதாவது தங்கத்திற்கும் பங்கு சந்தைக்கும் பெரிய அளவில் வேறுபாடு இல்லை என்றே இதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்த இடத்தில் கடன் பத்திரங்கள் வருகிறது. கடன் பத்திரங்கள் நீங்கள் ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருந்தால் அது வெறும் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் லட்சமாக மட்டுமே அதிகரித்து இருக்கும். அதாவது இந்த ஆண்டு அதிக லாபம் கொடுத்தது என்ன பார்த்தால் அது பங்கு சந்தையும் தங்கமும் தான். இரண்டிற்கும் இடையே சில நூறு ரூபாய் மட்டுமே வேறுபாடு இருக்கிறது. தொடர்ந்து கடன் பத்திரம் மூன்றாவது இடத்திலும் ரியல் எஸ்டேட் மிக குறைந்த லாபத்துடன் நான்காவது இடத்திலும் இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.